Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்மளோட இதில் TNPSC and TNUSRBக்கு வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸ் பேட்ச் 2024 பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஆனுவல் பிளானர் 2024 பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? Group 2, group 4 and group 1, ஓகேங்களா? இந்த எல்லா எக்ஸாமுமே வந்து இந்த இயரில் வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத ஆனுவல் பிளானர்லேயே நமக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ வந்து என்ன பண்ணணும், சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். எதுக்காக நான் சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ஏன்னா இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபாரஸ்ட் கார்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து சயின்ஸ் கொஷின் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்க்ரீஸ் ஆகுது ஆகலை அந்த பாயிண்ட்டை நம்ம விட்டுருவோம், ஓகேங்களா? சயின்ஸில் மொத்தம் 10 மார்க் இருக்குது, ஓகேங்களா? அந்த 10 மார்க் இல்லாமல் நம்மளால் சாதிச்சிட முடியும்னா மற்ற சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கும். சயின்ஸை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹோப்பாக இருக்கலாம், ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன படிக்கணும், எவ்வளோ படிக்கணும், எப்போ இந்த பேட்ச் முடியும், எப்போ ரிவைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோவில் இருக்கும், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த பேட்சோட பேர் பார்த்தோம் அப்படின்னா நியூட்டன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸ் சம்மந்தமாக இருக்கணும். ஸோ வந்து நியூட்டன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கான கேள்வி, இந்த வார்த்தையிலேருந்து உங்களுக்கான கேள்வி, நியூட்டனின் மூன்றாம் விதி எதனை குறித்து கூறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து ரிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரிவைஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். TNPSC group 2 and group 4க்கானது, ஓகேங்களா? ஸோ இது போர்ஷன் கவர் பண்ணி தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த பேட்ச் வந்து போட்டிருப்போம். ஓகே, இது வந்து எந்த டெஸ்ட் சீரிஸ் பற்றி இது அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து சயின்ஸ் டெஸ்ட்டுக்கு மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் சீரிஸ், ஓகேங்களா? ஸோ வந்து சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். அதாவது வந்து என்ன அப்படின்னா நான் ஜாயின் பண்ணிடுவேன், பேட்சில் ஜாயின் பண்ணிட்டு 10 நாள் அட்டன் பண்ணுவேன், ஓகேங்களா? 10 நாள் அட்டன் பண்ணிவிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஆனால் படிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நோ யூஸ், ஓகேங்களா? உங்களோட விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எதில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட விடாமுயற்சி அந்த இடத்துல இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ சாதிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். நம்மக்கிட்ட டைம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற கொஞ்ச நேரத்தையும் யூஸ் பண்ணணுன்ற அந்த எண்ணம் இருந்தால் போதும், ஓகேங்களா? ஸோ அதுதான். இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இல்லாததை பற்றி பேசாமல் ஒரு மணி நேரம் இருக்கா, ஒரு மணி நேரத்தில் நம்மளால் முடியல அப்படின்றத இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணணும், சாதிக்கணுன்ற எண்ணம் நமக்குள்ளே வரணும். ஓகே, பேட்ச் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். TNUSRB and TNPSC கிளாஸஸ்ன்னு சொல்லியாச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 26ஆம் தேதி வந்து உங்களுக்கான பேட்ச் ஆனது ஸ்டார்ட் ஆகுது, டியூஸ்டே ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ தேர்வு நேரம்னு பார்த்தோன்னா ஈவினிங் 7 மணிக்கு தேர்வு இருக்கும். அடுத்த நாள் காலை 7 மணிக்குள்ளே நீங்கள் தேர்வு எழுதிட்டு உங்களுடைய மதிப்பெண்களை கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும், பதிவு பண்ணிடணும். அதை வச்சு உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், குரூப்பில் வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் லாஸ்ட்டில் மொத்தமாக முடிஞ்ச உடனே வந்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு 2 மாடல் டெஸ்ட் வந்து இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா PDF test கொஷினாக நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா சென்ட் பண்ணிடுவோம். அது கீழே ஆன்சர் ஷீட்டு, மார்க் என்ட்ரு பண்ணக்கூடிய கூகுள் ஃபார்மோட லிங்க் அதை சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா PDF download பண்ணிவிட்டு உங்களுடைய OMR ஷீட்டை நீங்கள் என்ன பண்ணணும், பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? நாங்கள் எத்தனை டெஸ்ட்டு சொல்கிறோமோ அத்தனை OMR ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். எங்கே அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ OMR ஷீட்டில் ஸ்டேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அங்கே போய் ஃபாஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் அங்கே போய் டைம் மேனேஜ்மெண்ட் தெரியாமல் நிறைய இது பண்ணிடக்கூடாது, மிஸ்டேக் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த OMR sheet ப்ராக்டிஸே. ஓகேங்களா? ஸோ அந்த பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் கொஸ்டின் அனுப்பினோடனே பிரிண்ட் அவுட்டில் கரெக்டாக OMR ஷீட்டில் வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து மார்க் பண்ணிவிட்டு ஆன்சர் ஷீட்டை வச்சு நீங்கள் எத்தனை கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிடணும். செக் பண்ணிவிட்டு எங்களுக்கு கூகுள் ஃபார்மில் என்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் டெய்லியும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ புக் PDF material உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வேளை 6th science புக்கோ 7th science புக்கோ ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்கலாம். ஸோ வந்து அதுக்குரிய PDF வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் வீடியோ கிளாஸஸ். அதாவது என்ன அப்படின்னா சயின்ஸுக்கு வந்து இங்கிலீஷ் அண்டு தமிழ் ரெண்டுமே இருக்குமான்னு கேட்க வேண்டாம். ஓகேங்களா? இந்த பேட்சில் பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டும் தான் இருக்கும். அதுக்காக தான் தமிழ் வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து வீடியோ கிளாஸஸ் இருக்கும். ஸோ வந்து அந்த லிங்க் வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் சயின்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மென்டாஸ்ட்டை உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரைவேட்டாகவும் நீங்கள் வந்து சேட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? இல்லை குரூப்பில் வந்து கேட்கறதுனாலும் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது தினமணி பேப்பர் வந்து டெய்லியும் நம்மளுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிடும். ஸோ நீங்கள் அதில் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதோடைய தேர்வு அட்டவணை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு நாளைக்கு எத்தனை பாடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 பாடங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 2 பாடங்கள் இருக்கும். தேர்வு கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 30 கேள்விகள் இருக்கும். ஒரு லெசன்லேருந்து 15 கேள்விகள், இன்னொரு லெசன்லேருந்து 15 கேள்விகள் அப்படின்ற வீதமும், இல்லை அப்படின்னா சிலபஸ் வந்து எந்த லெசனில் அதிகமாக கவர் ஆகுதோ அதுலேருந்து அதிகமான கேள்விகளும் மற்ற லெசன்லேருந்து கம்மியான கேள்விகளும் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? டோட்டலாக 30 கேள்விகள் வந்து இடம்பெறும். ஒரு நாளைக்கு 2 பாடங்கள் வந்து தேர்வு நடக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 26ஆம் தேதி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து டெய்லி டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சயின்ஸோடைய போர்ஷன் எவ்வளோ பெருசு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மொத்தம் வந்து அதில் 10 மார்க் அப்படிங்கும்போது 10 மார்க் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே எப்படின்னா அவ்வளோ பேர் வந்து பிடிப்பாங்க. 10 மார்க் வந்து நீங்கள் எடுக்கும்போது அவ்வளோ ரேங்க் வந்து நீங்கள் முன்னாடி போக முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். டெய்லியும் வந்து தேர்வுகள் இருக்கும். அதில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகாதே வந்து 10th science, 9th science, 8th science இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அண்டு இதை வந்து சிலபஸ் வைஸாக நாங்கள் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நுண்ணுயிரிலேருந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு 3 லெசன் அப்படியே கவர் ஆகிற மாதிரி. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த 3 லெசனுமே பாருங்களேன். இந்த 3 லெசனுமே எதுக்குள்ள கவர் ஆகும்னா உங்களுக்கு என்விரான்மெண்டல் ஸ்டடியில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி வந்து சிலபஸ் வைஸாக தான் உங்களுக்கு ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அடுத்து முடிச்சிட்டோமா, உடல் நலம், நோய், நுண்ணுயிரி, நுண்ணுயிரி, உடல் நலம், உடல் நலம், இது எல்லாமே உடல் நலம். ஓகேங்களா? அப்போ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு அதிகமாக எந்தெந்த இதில் வந்து மார்க் வருமோ அந்த லெசன்லாம் நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து சிலபஸ் வைஸ் உங்களுக்கு சிலபஸ் வைஸில் எந்தெந்த சிலபஸ்க்கு கீழே எந்தெந்த லெசன் கவர் ஆகுது அப்படின்றது நம்மளுக்கு அந்த பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதும்போது இது இந்த பேட்சில் இந்த ஷெட்யூலில் வந்து நீங்கள் கொடுத்துருக்க டாபிக் வந்து இந்த லெசனுக்கு கீழே வருது, இந்த டாபிக் கீழே நம்மளோட சிலபஸில் இந்த டாபிக் கீழே வருது அப்படின்றத நம்ம அந்த குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் டெஸ்ட் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். கேப்பே இருக்காது இடையில. ஓகேங்களா? கேப் இருக்காது, தொடர்ந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு இருக்கும். சில இதில் வந்து ரொம்ப டஃப்பான லெசனாக இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக வந்து சின்ன லெசன் ஒன்றும் பெரிய லெசன் ஒன்றும் இந்த மாதிரி தான் வந்து ஷெடியூல் போடுவோம். ஸோ ஷெடியூல் வந்து உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கான ஷெடியூலானது இருக்கும். எப்போ இது கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். எப்போ கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 29ஆம் தேதி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். உங்களுக்கான ஃபுல் டெஸ்ட் பார்த்தோம்னா 2ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் இருக்கும். ஓகேங்களா? அதோட உங்களுக்கு சயின்ஸ் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு நாளைக்கு 2 லெசன் அப்படின்றத நீங்கள் படிக்கணும், படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்துருச்சு, இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. 2 மாதங்கள் முடிஞ்ச உடனே நீங்கள் இவ்வளோ நாள் 2 வருஷம் படிச்சுக்கலாம், 3 வருஷம் படிச்சுக்கலாம், 4 வருஷம் படிச்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அந்த 2 மாதம் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்களோ அதை பொறுத்து தான். அப்போ அந்த 2 மாதத்துக்குள்ளே ஷெடியூல் முடிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் வந்து சயின்ஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? மிச்சம் ஒரு மாதம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ண வேணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ 2ஆம் தேதியும் 4ஆம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சோடனே நீங்கள் 5ஆம் தேதியிலேருந்து என்ன பண்ணலாம், 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 31 கிட்டத்தட்ட. ஓகேங்களா? 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற சயின்ஸ் ஃபுல்லாக நீங்கள் படித்ததை ரிவைஸ் பண்ணிக்கலாம். ரிவைஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஷெடியூல் போட்டிருப்போம். இப்போ இந்த ஷெடியூலில் நான் ஜாயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம் இல்லையா? ஸோ அதுக்கான பதில் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான ஷெடியூலுக்கான பேமெண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான பேமெண்ட் பார்த்தோம்னா மொத்தம் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு 100 ரூபாய் வந்து பே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி பே பண்ணலாம்னா ஜிபே அண்ட் ஃபோன்பே, பேடிஎம் மூலமாக பே பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே பாருங்கள். அடுத்தது வந்து இது எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜிபே அண்ட் ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், 6381249063. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும்னா சென்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? சென்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா எதுக்காக வெயிட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து சென்ட் பண்ணோன்னே எங்களுக்கு கரெக்டான ரிப்ளை வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈவினிங் 6லேருந்து ஈவினிங் 11 வரைக்கும். ஓகேங்களா? 6 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், மாலை. ஓகேங்களா? மாலை 6 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இல்லை அப்படின்னா எனக்கு வந்து அந்த டைம் ஃப்ரீ நாங்கள் இல்லை அப்படின்னா காலை 6 மணியில காலை 9 மணிக்குள்ளே நீங்கள் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மார்னிங் 9 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் வந்து உங்களுக்கான அந்த டைம் வந்து நீங்கள் கால் பண்ணாலும் எங்களால் பிக் பண்ண முடியாது. ஏன்னா ஒர்க்கிங் பர்சன், உங்களுடைய மென்டாஸ் 2 பேருமே ஒர்க்கிங் பர்சன் தான். ஸோ 9 to 6 நீங்கள் கால் பண்ணும்போது அந்த காலுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ண முடியாது. என்னடா இப்போ நம்ம வந்து பே பண்ணிட்டு சென்ட் பண்ணிட்டோம், இவங்க ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, சேர்த்து விடுவாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ வந்து உடனே ரிப்ளை வரணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் 6 to 9 இல்லை ஈவினிங் 6 to 11 பே பண்ணுங்கள். இல்லை பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் 9 to 6க்குள்ளே பே பண்ணிடுங்க. ஓகேங்களா? பே பண்ணிவிட்டு ஈவினிங் 6க்குள்ளே நாங்கள் வந்து 6க்கு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? பே பண்ண யாரையுமே வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்க மாட்டோம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பே பண்ண 24 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ வந்து 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் இப்போ இன்றைக்கி பே பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்குள்ளே உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் டைம் வேணும் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொருத்தராக நாங்கள் வந்து செக் பண்ணி அக்செப்ட் பண்ணணும். ஓகேங்களா? அக்செப்ட் பண்ணி ஒவ்வொருத்தராக வந்து ஜாயின் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய டவுட்ஸ் என்னன்னு கிளாரிஃபை பண்ணிட்டு தான் ஜாயின் பண்ண முடியும். ஸோ அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் இழுக்கும். ஸோ வந்து ஒரு நாளுக்குள்ளே ஆனால் ஜாயின் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே யாரையும் ஜாயின் பண்ணாமல் இருக்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பே பண்ண ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் ஜாயின் பண்ணிட்டுருவோம். அதிகபட்சமாக போனால் தான் ஒரு நாள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மெயினாக ஃபஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அந்த ரிசல்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நான் ஜாயின் பண்ணேன், ஆனால் வந்து இந்த பேட்சில் நான் ஜாயின் பண்ணதுக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தடை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எந்த பேட்சில் வேணாலும் ஜாயின் பண்ணுங்கள், இந்த பேட்ச்னு சொல்லலை. ஓகேங்களா? நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும், நீங்கள் எவ்வளோ ஃபாலோ பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, ஓகேங்களா? இதை பொறுத்து தான் வந்து உங்களுடைய ரிசல்ட் ஆனது இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த இதில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டவுட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு போடுங்க. அதுக்கும் ஒன் டேக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணிடுவோம், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இது சம்மந்தமாக வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய டவுட்ஸ் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.